நினைத்தானே அருள் கதவு திறந்துவிடும் உன்னை துதித்தானே அருள் மழை பொழிந்து விடும் நினைத்தானே அருள் கதவு திறந்துவிடும் உன்னை துதித்தானே அருள் மழை விடும் அருளுக்கு ஓரளவில்லை அன்பிற்கோர் நிகரில்லை அருளுக்கோரளவில்லை அன்பிற்கோர் நிகரில்லை அனைத்து படைத்து காத்து நிற்கும் ரப்பில் ஆலமீன் உன் அருளாலே வந்து விடும் சிறப்பு யாரி அல்லாஹூ ஜல்ல ஜனாலஹூ அல்லாஹூ ஜல்ல ஜனாலஹூ நினைத்தாலே அருள் கதவு விடும் உன்னை துதித்தாலே அருள் மழை பொழிந்துவிடும் எடுக்க எடுக்க குறையாதும் கருவூலம் அள்ளி கொடுக்க கொடுக்க சளைக்காதும் திருவுள்ளம் எடுக்க எடுக்க குறையாதும் கருவூலம் அள்ளி கொடுக்க கொடுக்க சளைக்காதும் திருவுள்ளம் படைத்த உணவு அரவணை பின் பெருமைகளை நான் நினைத்து நினைத்து உருகுகின்றேன் யா அல்லா படைத்த உணவு அரவணை பின் பெருமைகளை நான் நினைத்து நினைத்து உருகுகின்றேன் யா அல்லா உன் அருளுக்கோரளவில்லை அன்புக்கோர் நிகரில்லை உன் அருளுக்கோர் அளவில் அன்பு கோர் நிகரில்லை அனைத்து படைத்து காத்து நிற்கும் ரப்பில்லால ஆலமீன் உன் அருளாலே வந்து விடும் சிறப்பு யாரகி அல்லாஹூ ஜன்ன ஜலாலஹூ அல்லாஹூ ஜன்ன ஜலாலஹூ நினைத்தாலே அருள் கதவு திறந்துவிடும் உன்னை துதித்தாலே அருள் மழை பொழிந்துவிடும் உன் ரஹ்தால் மழை இங்கே பொழிகின்றது அது இல்லை என்றால் உயிர் தவிக்கின்றது உன் அகிமத் மழை இங்கே பொழிகின்றது அது இல்லை என்றால் உயிரி தவிக்கின்றது உன் அனைத்து உலகம் வாழ்கின்றது உன் முகபத்தை தேடி மனம் இயங்குகின்றது உன் குதரச் தால் வாழ்கின்றது உன் முகபத்தை தேடி மனம் இயங்குகின்றது ளவில்லை அன்பு கோர் நிகர்லை அருள் கோரளவில்லை அன்பிற்கோர் நிகரில்லை அனைத்து படைத்து காத்தினுக்கும் ரப்பில்லான நீர் உன் அருளாலே வந்துவிடும் சிறப்பு யாரும் அல்லாஹூ ஜல்ல ஜனானஹூ அல்லாஹூ ஜல்ல ஜனானஹூ நினைத்தாலே அருள் கதவு திறந்துவிடும் உன்னை துதித்தாலே அருள் மழை விடும் கருவிற்கும் உணவளிக்கும் உயர் தன்மை எந்த அறிவிற்கும் எட்டாது உன் மகிமை கருவிற்கும் உணவளிக்கும் உயர் தன்மை எந்த அறிவிற்கும் எட்டாது உன் மகிமை மழலைக்கு பால் சுரக்கும் இறைஞானம் அதை பார்த்து பார்த்து வியக்குதே விஞ்ஞானம் மழலைக்கு பால் சுரக்கும் இறைஞானம் அதை பார்த்து பார்த்து வியக்குதே விஞ்ஞானம் அருள் ஓரளவு அன்பு போர் நிகரில்லை அருளுக்கோரளவில்லை அன்பிற்கோர் நிகரில்லை அனைத்து படைத்து காத்து நிற்கும் ரப்பில்லால மீன் வந்து விடும் சிறப்பு யாரை அல்லாஹூ ஜல்ல ஜனாலஹூ அல்லாஹூ ஜல்ல ஜனாலஹூ நினைத்தாலே அருள் கதவு திறந்துவிடும் ாலே அமழை பொழிந்துவிடும் ஐம்புலன்கள் செய்கின்ற செயல் திறனை இந்த அகிலமெல்லாம் திரண்டாலும் செய்திடுமா ஐம்புலன்கள் செய்கின்ற செயல் திறனை இந்த அகிலமெல்லாம் திரண்டாலும் செய்திடுமா நம்புவோர்க்கு கிருபை செய்யும் என் இறைவா உன்னை நம்பினேனே அருள் செய்வாயா அல்லா நம்புவோர்க்கு கிருபை செய்யும் என் இறைவா உன்னை நம்பினேனே அருள் செய்வாயா அல்லா அருளுக்கு ஓர் அளவில்லை நிகரில்லை அருளுக்கு அன்பிற்கோர் நிகரில்லை அனைத்து பழைத்து காத்து நிற்கும் ரத்தில் உன் அருளாலே வந்துவிடும் சிறப்பு யாரகி அல்லாஹூ ஜல்ல ஜனாலஹூ அல்லாஹூ ஜல்ல ஜனாலஹூ நினைத்தாலே அருள் கதவு விடும் உன்னை துதித்தானே அருள் மொழி பொழிந்துவிடும் நினைத்தாலே அருள் கதவு திறந்து விடும் உன்னை துதித்தானே அருள் மழை பொழிந்துவிடும் அருளுக்கு ஓர் அளவில்லை அன்பிற்கோர் நிகரில்லை ോർ അളവില്ലെ അൻപോർ നിക പണത്ത് പണത്ത്േ വുംപ്പു യാറീം അല്ലാഹൂ ജന ജനാലഹൂ അല്ലാഹൂ ജന ജനാലഹൂ അല്ലാഹു ജന ജനാലഹൂ अल्लाहू जन्न जलालहू